ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். மசாலாக்கள்லாம் நல்லா வறுத்து அரைச்சி மணக்க மணக்க நீங்கள் உங்கள் வீட்டில் கோழி குழம்பு வச்ச உடனே அந்த தெருவே திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த மணம் இருக்குங்க. அந்த அட்டகாசமான இந்த கோழி குழம்பை எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு 1 கிலோ சிக்கன் இங்கே எடுத்து நல்லா கழுவி 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, அப்புறம் ஒரு 4 அல்லது 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர், இதையும் சேர்த்து நல்லா இந்த கறியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த தயிர், உப்பு, இந்த காரப்பொடி இதெல்லாம் வந்து நல்லா சிக்கனில் இறங்கி உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை மேரினேட் பண்ணி இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேற ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நம்மளுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் கல்பாசி, இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து லோவாகவே இருக்கட்டும், அப்போ தான் கருகாமல் வரும். ஃபுல்லாக மசாலா அரைச்சி முடிக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். நல்லா நாட்டு மல்லியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். அதை ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 4லேருந்து 5 மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் ரொம்ப காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு 6லேருந்து 7 வரை சேர்த்துருக்கேன். அதை ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நான் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து அதையும் வதக்கி விட்டுட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம், அதாவது அதோட வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுட்டுக்கு அப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் துருவல் ஓரளவுக்கு லைட்டாக சிவந்து வந்ததும் ஒரு 7-8 பீஸ் முந்திரி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். கசகசா வேணால் சேர்த்துக்கோங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதெல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததும் நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 60லேருந்து 70 ml கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு அது போட்டு பொரிஞ்சு வந்ததும் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா செவந்து முறுகி வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வெங்காயம் நல்லா செவந்து பொன்னிறத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காண்டி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா திரும்பவும் வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா தக்காளி மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா பரட்டி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நாம் இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்ச அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஊறி இருக்குது. நல்ல உப்பு உரப்பில் நல்லா ஊறி அந்த சிக்கன் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இந்த மசாலாக்களோடு சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இந்த சிக்கனை நல்லா கலந்து விடுங்க. நல்ல ஒரு பரட்டி பரட்டி விட்டுக்க. இப்போது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வைங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டா பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் வச்சு அது ஒரு கொதி வந்ததும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட அதை சிக்கனோட நல்லா மசாலா நல்லா கலந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி கம்மியாக இருக்குது, திக்காக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக அந்த மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பொடி, அதாவது கலருக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு எதுவும் தேவைன்னா இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நம்ம மசாலாக்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டும் சரி அதோட மணமும் சரி ரொம்ப தூக்கலாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி கேட்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவி பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க. இந்த சிக்கனை நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.